மதுரையிலிருந்து தமிழ் திரையுலகிற்கு நண்பர்களால் அழைத்து வரப்பட்டவர்தான் விஜயராஜ் என்கிற vijayakanth. ஒரு காலத்தில் மதுரையிலிருந்து சினிமாவில் நடிக்க சாதாரண இளைஞராக கிளம்பியவர் பல வருடங்கள் கழித்து அதே மதுரைக்கு தேமுதிக என்கிற மிகப்பெரிய அரசியல் கட்சியை துவங்க வந்தார். தேர்தலில் வெற்றி பெற்று எதிர்க்கட்சி தலைவராகவும் உயர்ந்தார். மதுரையுடனான vijayakanthின் பிணைப்பு அவரது சினிமா மற்றும் அரசியல் வாழ்க்கையில் ஒரு தவிர்க்க முடியாத அம்சமாகவே இருந்தது. vijayakanthின் பூர்வீக வீட்டில் வசிக்கும் அவரது உறவினர்கள் மற்றும் மதுரையில் உள்ள நண்பர்கள் vijayakanth குறித்த நினைவுகளை பகிர்ந்து கொண்டதில் சிறப்பான அம்சங்களை தெரிந்து கொண்டோம். மதுரை திருமங்கலம் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தில் பிறந்த vijayakanth தனது குடும்பத்தோடு மேலமாசி வீதியில் வசித்து வந்தார். அவரது தந்தை அழகர்சாமி கீரத்துறை பகுதியில் ரைஸ் மில் வைத்து நடத்தி வந்தார். காலையில் ரைஸ் மில்லில் பணி செய்த நடிகர் vijayakanth இரவு நேரங்களில் நண்பர்களுடன் பல்வேறு இடங்களுக்கு சுற்றி வந்திருக்கிறார். பின்னர் நெருங்கிய நண்பர் ராவுத்தர் மற்றும் சில நண்பர்களுடன் இணைந்து தமிழ் சினிமாவில் நுழைந்து முன்னணி நட்சத்திரமாக மாறினார். மதுரை மேலமாசி வீதி அருகே சௌராஷ்டிரா சந்தில் vijayakanthின் பூர்வீக வீடு இருக்கிறது. இங்குதான் இருபத்தைந்து ஆண்டுகள் அவர் தனது குடும்பத்தினருடன் வசித்து வந்தார். இங்கு தற்போது அவரது சகோதரர்கள் மற்றும் குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். தனது தந்தையின் ரைஸ் மில்லில் காலை முழுவதும் வேலை செய்துவிட்டு இரவு எனது போட்டோ ஸ்டூடியோவிற்கு போட்டோ எடுக்க வந்து விடுவார் என்கிறார் மதுரை ராசி ஸ்டூடியோ உரிமையாளர் ஆசை தம்பி. எங்களது ராசி ஸ்டூடியோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு காலகட்டத்தில் நாற்பத்தி ஒரு நாட்களில் முப்பத்தி இரண்டு புகைப்படங்களை vijayakanth எடுத்துக்கொண்டார். பல புத்தகங்களை பார்த்து ஆக்ஷன் புகைப்படங்களை எடுத்தேன். ரஜினிகாந்திற்கு போட்டியாக vijayakanthஐ ஒரு ஆக்ஷன் நாயகனாக உருவாக்கினோம் என்று vijayakanth குறித்து தனது நினைவுகளை பகிர்ந்து கொண்டார். பகலில் ரைஸ் மில்லில் பணி செய்துவிட்டு இரவுதான் ஸ்டூடியோவுக்கு வருவார். சினிமாவில் நடிக்க முன்பு புகைப்படத்தை வைத்துதான் வாய்ப்பு தருவார்கள். அதனால் இரண்டு மணி நேரம் மட்டுமே தூங்கி ஓய்வெடுக்க சொல்லி பின்பு இரவு துவங்கி அதிகாலை வரை புகைப்படம் எடுப்போம். ஒரு புகைப்படம் எடுப்பதற்கு இரண்டு மணி நேரம் ஆகும். அது சரியாக வராவிட்டால் மீண்டும் இரண்டு மணி நேரம் லைட்டிங் எல்லாம் செட் செய்து எடுப்போம். அதற்கு முழு ஒத்துழைப்பும் கொடுத்தார். எட்டாயிரம் வாட்ஸ் பல்ப் பயன்படுத்தி புகைப்படம் எடுப்போம். அதிலிருந்து வெளியே வரும் வெப்பத்தை தாங்கிக் கொள்வார் vijayakanth. அவரின் நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர் திரைத்துறையில் அவரை நாயகனாக மாற்றியே ஆக வேண்டும் என முனைப்போடு செயல்பட்டார். நடிகர் vijayakanth, Rowther, Sundararajan என பதினைந்து பேரும் இளமை காலங்களில் மதுரை முழுவதும் ஒன்றாக சுற்றுவார்கள். vijayakanthிற்கு திரைப்படத்தில் நடிக்க வேண்டும் என ஆசையே கிடையாதாம். அப்போது சேனாஸ் பிலிம்ஸ் மார்சுக் பாய் என்பவர்தான் இவர் பார்ப்பதற்கு ரஜினிகாந்த் போல இருப்பதாக கூறி திரைப்படத்தில் நடிக்க சென்னைக்கு அழைத்து சென்றார். அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கடுமையான முயற்சிக்கு பின்னர் இனிக்கும் இளமை என்ற படத்தின் மூலம் அறிமுகமாகி பல்வேறு படங்களில் நடித்தார். தமிழ் திரையுலகத்திற்கு சென்று முன்னணி நடிகராக மாறிய பின்னரும் அனைவருக்கும் உதவும் குணத்தை vijayakanth தொடர்ந்து செய்தாராம். மதுரையில் உள்ள மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை தேவைப்படுவதாக அவரிடம் கூறினால் போதும், உடனடியாக பணத்தை வழங்கி கல்வியை தொடர வழிகாட்டுவாராம். கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு செப்டம்பர் பதினான்காம் தேதி மதுரையில் தேமுதிக என்கிற அரசியல் கட்சியை துவங்கினார். நண்பர்களுடன் பழகிய காலங்களில் இருந்து தற்போது வரை எந்த மாற்றத்தையும் அவரிடம் கண்டதில்லை என்று நண்பர்கள் கூறுகின்றனர். எப்போதும் போல ஒரே மாதிரியாகத்தான் அவர் நடந்து கொள்வதாகவும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பாகுபாடுகள் அவரிடம் எப்போதுமே இல்லை என்று நண்பர்கள் கூறுகின்றார்கள். சினிமா ஷூட்டிங் பார்க்க போனால் கூட vijayakanth நண்பர்களை பார்த்து விட்டார், நலம் விசாரிப்பார். இப்படி பல்வேறு குண அதிசயங்களுடன் இருந்தவர்தான் நடிகர் vijayakanth. மீண்டும் இது போன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.